Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். கேழ்வரகு பன் தோசையோட வேர்க்கடலை சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லையா, சட்டுன்னு நினச்ச உடனேவே இந்த இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுக்கலாங்க. இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. தயிர் சேர்க்கறதுனால சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இதுக்கு வேண்டிய சட்னியை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 5 வரமிளகா, 4 உரிச்ச பூண்டு, சின்ன கோழிகுண்டு சைஸுக்கு புளி சேர்த்து எண்ணெயிலே வறுத்து எடுத்து இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். சட்னி அரைக்க பார்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயிலே இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ பருப்புலாம் செவந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதோட 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு இது மாதிரி கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து சூட்டிலே கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இது மாதிரி கலந்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 2 பத்த தேங்காவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே வறுத்து எடுத்த வரமிளகா, பூண்டு, புளி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கங்க. நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு தண்ணீர் ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. சட்னி ரெடி ஆகிடுது. வேர்க்கடலை சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்திங்கன்னா நல்லா சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி.
அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான சட்னி ரெடியாக எடுத்துங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா தயிர்லேயே ரவை ஊறி சாஃப்டாக நல்லா திக்காக எடுத்து பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா பவுல்லேருந்து எல்லாத்தையும் ஒட்டை வழித்து விட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு நம்ம செய்கிறப்ப தான் நல்லா சாஃப்டாக சுவையாக இருக்கும். தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்காம நல்லா மிக்சிங் பவுல்லேருந்து வழித்து விட்டு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை திரும்பவும் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. நல்லா ரவெல்லாம் அரைப்பட்டுருக்கு. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துறாதீங்க, ரொம்ப மாவு நீத்த மாதிரி ஆகிடும். இப்போ இதோட நம்ம தாளிப்போட வதக்கி ஆற வச்சோம்ல, அப்படியே சேர்த்துக்கங்க. கேரட் வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடுதல் சுவையாக அருமையாக இருக்குங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இதில் சோடா உப்புலாம் நான் எதுவுமே சேர்க்கலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்காம தாங்க நான் செய்கிறேன். அதிலே மேலே நல்லா முருவலாக உள்ளே சாஃப்டாக அருமையாக வந்தது. இதில் நம்ம தயிர் சேர்த்ததுனால உள்ளே சாஃப்டாகவும், ரவை சேர்த்துருக்கிறதுனால மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவை ஊற்றுறதுக்கு இது மாதிரி ஆப்பக்கடாய் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி இது மாதிரி லைட்டாக தீத்தி அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் முருவலாக கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சுற்றிரும் விட்டுடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்துடுங்க. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற நல்ல ஒரு ஹெல்த்தியான அயன் சத்து அதிகம் உள்ள ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் பந்தோசை ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரியே மீதமுள்ள மாவையும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சுட சுட இந்த மாதிரி சுட்டு வச்சு நம்ம அரைச்ச வேர்க்கடலை சட்னியை சேர்த்து பரிமாறி பாருங்கள். 4 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். மேலே நல்ல முருவலாகவும் உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். தினமும் ஒரே மாதிரி டிஃபன் செஞ்சு அலுத்து போச்சுனாலும் இல்லை வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்கள்லையும் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த உடனடி பந்தோசா ரெசிப்பியை அதுவும் கேழ்வரகு மாவில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீ அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.